ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராம் நாட்டில் கொடுத்துருக்காங்க. அதாவது ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் தான் வந்துட்டு புதுசாக ஃபர்னிச்சர் கடை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த கடையில் தான் வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன ஜாபு, என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக நோட் பண்ணிவிட்டு தென் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேல்ஸ்க்கு மேனேஜர் வந்துட்டு கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க. பிலோ தேர்ட்டி, முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலும் ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சேல்ஸ்க்கு கேர்ள் கேட்டிருக்காங்க. சேம் வந்து ஏஜ் வந்து பிலோ தேர்ட்டி, முப்பதுக்குள்ளே இருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. முன் அனுபவம் தேவையில்லை அப்படின்ட்டு காமனாக கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. பேட்ச் இருக்கணும். முப்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவங்களா இருக்கணும். ஹவுஸ் கீப்பிங்க்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களுடைய நேமு, அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க, அப்ளை பண்ணிக்கோங்க. கேரளா வுட் ஃபர்னிச்சர் இதுதான் வந்துட்டு அந்த கம்பெனியோட நேமு. எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். டிஎன்எஸ்டிசி பஸ் டிப்போ அருகில் மதுரை ரோடு, ராமநாதபுரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Double nine double four six triple five five one அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.